ஜிம்முக்கு போகிறதுனாலையோ, லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறதுனாலையோ, வேணுங்கிறத வாங்கி கொடுக்கறதுனாலையோ, இல்லை காலை அடக்கிறதுனாலையோ ஒருத்தர் ஆம்பளை ஆயிட முடியாது. யார் ஒருத்தர் தன்னுடைய மனைவியை அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ கை நீட்டி அடிக்காமல் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான ஆம்பளை. அதையும் மீறி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தால் என்னைக்காவது ஒரு நாள் பாயாசத்துலேயோ சோத்துலேயோ டெத்து கன்ஃபார்ம். எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. பட் தன்மானமும் சுயமரியாதையும் கோபமும் ஜாஸ்தியாக இருக்கிற பெண்கள் வாய்ப்பு இருக்கு.